ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? விஜயா வந்து டாக்டர் பட்டம் வாங்குவதற்காக செய்த நாடகம் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஆச்சரியப்பட வைக்குது. விஜயா வந்து மீனா மேலே காட்டுற பாசத்தை பார்த்துட்டு ரோஹிணி வந்து பொறாமையெல்லாம் பொங்குறாங்க. முத்துவும் மீனாவும் விஜயா செய்த செயலை பார்த்துட்டு குழப்பமாகறாங்க. அதை பற்றி விரிவாக பார்க்கலாமா? விஜயா வந்து புது சேலையெல்லாம் கட்டிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு ரெடியாக இருக்காங்க. அண்ணாமலை என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா இருந்துக்கிட்டு அவர்கிட்ட எதுவுமே சொல்லாமல் சமாளிச்சிட்றாங்க. அப்போ பார்வதியும் வராங்க. பார்வதி கிட்ட அண்ணாமலை என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பார்வதி வந்து டாக்டர்னு சொல்ல முயற்சி பண்ணுறாங்க. அப்போ விஜயா வந்து பார்வதியோட வாயை அடைச்சிட்றாங்க. என்ன டாக்டரு அப்படின்னு வந்து அண்ணாமலை கேட்குறாங்க. அதுக்கு வந்து பார்வதி சொல்கிறாங்க, இல்லை டாக்டரை பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து சொல்ல வந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா அண்ணாமலை கிளம்பி போக விட்டு விஜயா பார்வதியை தனியாக கூட்டிகிட்டு போய் டாக்டர் பட்டம் வாங்கும் வரைக்கும் இதை பற்றி யாருக்கிட்டேயும் நீ சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து மீனாவை கூப்பிட்டு வா என் பக்கத்தில் வந்து உக்காரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அதை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. விஜயா ஒரு புது புடவையை கொஞ்ச நேரம் இங்கே உட்காருன்னு மீனாவைகிட்ட சொல்லிவிட்டு விஜயா ஒரு புது புடவை எடுத்துகிட்டு வந்து மீனா கிட்ட கொடுக்குறாங்க. இதை கட்டு நீ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இது எனக்காத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மீனா. ஆமாம் இது உனக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க விஜயா. முத்து அதை பார்த்துட்டு இங்கே என்ன நடக்குது ரவி, எனக்கு மயக்கமே வருது அப்படி எனக்கு கொஞ்சம் தண்ணியை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு ரவிக்கிட்ட இருந்து தண்ணி வாங்கி குடிக்கிறாங்க. ரவி சொல்கிறாங்க, எனக்கே இது கனவா நனவான்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுருதியை வந்து கிள்ளி பார்க்குறாங்க. பார்த்துட்டு இதையெல்லாம் நடக்கிறதையெல்லாம் பார்த்துட்டு ரோகிணி வந்து ரொம்ப பொறாமையில் பொங்கி எரியிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயா ஒரு பை நிறைய புடவையை கொண்டுட்டு வந்து இந்த புடவையெல்லாம் உன்னோட வேலை பார்க்குறவங்களுக்கும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயா. எல்லோரும் அதை பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இதை எல்லாமே பார்வதி வந்து ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ வந்து எடுத்து முடிச்சோன்னையும் விஜயா வந்து மீனா கிட்ட இந்த புடவையெல்லாம் கொண்டுட்டு போய் என் ரூமில் வை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, இல்லைங்க தாய் இப்போ தான் நீங்கள் என்னைய வச்சுக்க சொல்லி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, இதெல்லாம் காஸ்ட்லியான புடவை, இதை வந்து உங்களுக்கு நான் தருவேனா அப்படின்னு சொல்லி விஜயா பேசுகிறாங்க. அதை கேட்டுட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ முத்து கோவமாக இங்கே என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. பார்வதி வந்து ஏதேதோ சொல்ல வர அப்போ வந்து விஜயா அதை தடுத்துட்டு வா இப்போ அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க பார்வதியை.
அப்புறமா விஜயா நடந்துக்கிறதெல்லாம் பார்த்துட்டு சுருதிக்கு சந்தேகம் வருது. விஜயா கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எதுவும் படத்தில் நடிக்க போகிறீங்களா? பார்வதி ஆண்டி வீடியோ எடுக்கிறாங்க, நீங்கள் வந்து வித்தியாசமாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சுருதி கேட்டுட்ருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியலேன்னு வந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ விஜயா வந்து கிறிஸை கூட்டிகிட்டு வந்து அவங்கிட்ட கொஞ்சி பேசி, உனக்கு நீ நல்லா படிக்கணும், உனக்கு தேவையானதெல்லாம் நான் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறமா கிறிஸை கூப்பிட்டு டான்ஸு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க விஜயா. அதை பார்த்துட்டு முத்து வந்து நானும் அவங்களோட சேர்ந்து டான்ஸ் ஆடணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லவும், அப்புறமா 3 பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க. அதை வந்து பார்வதி வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்வதி வீடியோ எடுத்து முடிச்சதும் எப்பயும் போல் விஜயா வந்து கிறிஸை வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாங்க, வேதாளம் வந்து முருங்கை மரம் ஏறிடுச்சா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே திட்டிகிட்டு இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா சீதாவும் சீதாவோட மாமியாவும் கோவிலுக்கு வர்றாங்க. அப்புறம் கோவிலில் இருந்து சீதாவோட அம்மாவை பார்க்குறாங்க. சீதாவோட அம்மா வந்து அருணோட அம்மா கிட்ட அருணை பற்றி பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா அருணோட அம்மா சொல்கிறாங்க, சீதாவுக்கு தாலி பிரித்து போடணும்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து முறையாக எல்லாத்தையும் அழைக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முத்துவையும் வர சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு சீதாவோட அம்மா வந்து தயங்குறாங்க. அப்புறமா சரி அப்படின்ட்டு எல்லா சீதாவோட மாமியாரும் சீதாவும் கிளம்பி போயிடுறாங்க. அவங்க போன விட்டு மீனா வந்து மீனாவோட அம்மாவை பார்க்க வர்றாங்க. மீனா வந்தவிட மீனாவும் அவங்க அம்மாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சீதாவோட மாமியார் சொன்ன விஷயத்த சொல்கிறாங்க. மீனாவும் தயக்கத்தோடு இருக்காங்க. இந்த அழைப்பு வந்து மீனாவோட குடும்பத்தில் பெரிய சிக்கலை உண்டு பண்ணுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.